srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை, அமாவாசை திதி. இந்த நல்ல நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலனை பார்க்கலாம். அதோடு சேர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் இருக்கு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு செவ்வாய் அதனுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் ஒரு நல்ல ஆத்மார்த்தமான சில விஷயங்களை நீங்கள் செயல்படுத்துவதும் பல நாளாக யோசித்திருந்த விஷயங்களையும் நீங்கள் செயல்படுத்தலாம். இன்னைக்கு இந்த அமாவாசை திதியில் மேஷராசி அன்பர்கள் இறந்தவர்களின் பித்ருக்கள் காரியம் செய்து அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இன்று முக்கியமாக உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். முருகன் வள்ளி தெய்வானைக்கு இன்று சஷ்டி கவசம் படித்து விரதம் இருந்தாலும் மேஷராசி பெண்களுக்கு நல்லதொரு நாளாக அமையும். இன்று மேஷராசி அன்பர்கள் அன்னதானங்கள் செய்யவும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் நல்ல பலனை தரும். ரிஷபராசி அன்பர்கள், இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக சேர்க்கைகள் சாதகமாக இருக்கின்றன. இருந்த போதிலும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களினுடைய பூர்வ புண்ணிய பலத்தை வந்து இன்றைய நாளில் நீங்கள் அதிகரித்து கொள்ளலாம். நம்ம கர்மாக்கள் தீருவதற்கு இந்த நாள் ஏற்றதாக அமைகிறது. ராசிநாதன் சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பதும் பூர்வ புண்ணிய காரகன் புதன் அதனுடன் சேர்ந்து இருப்பதும் நமக்கு கர்மாக்களை குறைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதனால இன்றைய நாளில் ஆலய தரிசனங்களும் மற்றும் அபிஷேகங்களும் முக்கியமாக உங்களினுடைய குலதெய்வத்தாவினுடைய அனுகிரகமும் இன்றைய நீங்கள் பெறலாம். இன்று அன்னதானங்கள் செய்வது மிகவும் சிறப்பு. இந்த கிரக சேர்க்கைகளில் நீங்கள் வஸ்திரதானம் செய்தாலும் மனதிற்கு சுபமான ஒரு நாளாக அமையும். இந்த நாள் மேலும் சிறப்படைவதற்கு நீங்கள் குலதெய்வத்தை வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானும் இன்று உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். சகோதர சகோதரிகள் உறவுகள் இது நாள் வரைக்கும் சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இருந்தவர்களுக்கு இந்த குழப்பங்களிலிருந்து வெளிவர இந்த நாள் சிறந்தது. பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை சற்று உங்களுக்கு விரயத்தை கொடுக்கலாம். இருந்த போதிலும் லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறது. அமாவாசை திதியான இன்று குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். குருவாரமான இன்றைய நாளில் நீங்கள் சன்னியாசிகளுக்கு வஸ்திரதானம் செய்வதும் மற்றும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் நல்லது. கடகராசி அன்பர்கள், இன்று ராசிநாதன் சந்திரன் உச்சபலம் பெற்று மற்ற நான்கு கிரகங்களுடன் சேர்ந்திருப்பது நல்ல ஒரு முக்கியமான ஒரு நாளாக அமையும். கடகராசி அன்பர்களுக்கு பித்ரு காரியங்கள் இதுவரையில் செய்யாதவர்களுக்கு இந்த vaigasi மாதத்தில் நீங்கள் ஆத்ம சாந்தி செய்வதோ அல்லது பித்ரு காரியங்கள் செய்வதோ குடும்பத்தில் நல்ல ஒரு சுபத்தையும் சுபீக்ஷத்தையும் கொடுக்கக்கூடியதாகவே அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று உங்களுக்கு பாபங்கள் தீரக்கூடியதற்கு குலதெய்வத்தினுடைய அனுகூலமும் மற்றும் குலதெய்வ பிரார்த்தனைகளும் சிறந்தது. இன்று கடகராசி அன்பர்கள் அன்னதானம், வஸ்திரதானம் செய்து ஆலயங்களில் இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதும் நல்ல பலனை தரும். சிம்மராசி அன்பர்கள், ராசிநாதன் சூரியன் சந்திரனுடன் சேர்ந்து அமர்ந்திருப்பது நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். இருந்த போதிலும் பத்தாம் இடத்தில் இந்த கிரகங்களினுடைய மறைவு இந்த சிம்மராசி நேயர்களுக்கு சற்று செலவுகளை அதிகரிக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் குறைய இன்று நீங்கள் குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெறலாம். இன்று உங்களினுடைய இஷ்ட தெய்வ பிரார்த்தனையும் செய்வது நல்லது. சிம்மராசி அன்பர்கள் இன்று காலை வேளையில் அம்மன் ஆலய வழிபாடு மற்றும் அங்காள பரமேஸ்வரிக்கு இன்று பால் அபிஷேகம் செய்தால் மனக்குறைகளும் தீரும். கன்னிராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் கன்னிராசி நேயர்களுக்கு இறை அனுகிரகத்தை பரிபூரணமாக கொடுக்கும். இன்று நல்ல செய்திகளை கேட்கலாம். பல வருடங்களாக திருமணமாகாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் நல்ல செய்திகள் இருக்கும். இன்று நண்பர்களால் உங்களுக்கு நன்மையும் நற்செய்திகளையும் கேட்கலாம். இன்று பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெருமாளை வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்கள், சுவாதி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெறலாம். vaigasi மாதத்தில் இருக்கக்கூடிய அமாவாசை திதியில் இன்றைய நாளில் இந்த கிரக சேர்க்கைகள் துலாம் ராசி நேயர்களுக்கு பழைய பாக்கிகளை வசூல் செய்வதற்கும் மற்றும் குலதெய்வத்தினுடைய அனைத்து விதமான பிரார்த்தனைகளையும் நிறைவேற்ற ஒரு முக்கியமான நாளாக அமைகிறது. அன்னதானங்கள், வஸ்திரதானங்கள் செய்ய இன்று பாபங்கள் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. பிரிந்த தம்பதிகள், விவாகரத்திற்காக இருக்கக்கூடிய தம்பதிகள், ஒற்றுமை இல்லாத தம்பதிகள் இன்றைய நாளில் நீங்கள் தம்பதி பூஜை செய்வதோ அல்லது வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து பிரார்த்தனை செய்தாலோ நல்ல ஒரு வெற்றியை காணலாம். இன்று சுயம்வரா பார்வதி மந்திரத்தை உச்சரித்து மற்றும் பிரிந்திருக்கக்கூடிய தம்பதிகளுக்குள் அந்யோன்யம் ஏற்படுவதற்கு முருகனை வணங்க எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். புதிய விஷயங்கள் மற்றும் திருமணத்திற்காக இருப்பவர்களும் இன்றைய நாளில் உங்கள் குலதெய்வத்தை வணங்கி திருமண காரியங்களை நீங்கள் செய்யலாம். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். அமாவாசை திதியாக இருப்பின் இன்றைய நாளில் மாலை நேரத்தில் வஸ்திரதானங்கள் செய்வது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஐந்து கிரக சேர்க்கை ஆறாம் இடத்தில் இருப்பது தன லாபத்தை கொடுக்கும். இருந்த போதிலும் உடல் ஆரோக்கியத்திலையும் சில மனக்குறைகளையும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு நமக்கு ஒரு தடங்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. குரு வாரமான இன்றைய நாளில் குரு ஆறாம் இடத்தில் இருப்பதனால் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது நல்லது. இன்று சுவாமிமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்ய எடுத்த காரியங்கள் அனைத்திலேயுமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இன்று ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதனால் கிருஷ்ணரையும் பிரார்த்தனை செய்யலாம். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே இந்த மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் சந்தோஷமும் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு பலமும் தைரியமும் இருக்கும். இன்று ரோகிணி நட்சத்திரத்தில் மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறார்கள். சூரியன், சந்திரன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் ரோகிணியில் இருப்பதனால் மகர ராசி நேயர்களுக்கு இன்று கிருஷ்ணரினுடைய பரிபூரண அனுகூலம் உண்டு. ஆகவே குழந்தை பாக்கியத்திற்காக இருப்பவர்கள் முகுந்த மாலா ஸ்லோகத்தை உச்சரித்து மற்றும் கிருஷ்ணரை பிரார்த்தனை செய்ய நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்றைய நாளின் பிரார்த்தனை பலிக்கும். மற்றும் வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்க வேண்டுபவர்களும் இன்றைய நாளில் இந்த பிரார்த்தனைகளை மேற்கொள்ளலாம். கும்பராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். ராசியில் சனி, இரண்டாம் இடத்தில் ராகு, மூன்றாம் இடத்தில் செவ்வாய், நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் மற்றும் எட்டாம் இடத்தில் கேது. இப்படி ஒரு கிரக சஞ்சாரத்தில் கும்பராசி நேயர்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால வழக்குகள், விசாரணைகள், இல்லைன்னா உங்களுடைய பொருள்கள் திருட்டு போவது, இப்படிப்பட்ட சில குறைகள் வந்து இருக்கும். இந்த கும்பராசி நேயர்கள் இன்றைய நாளில் அகோர வீரபத்ரரை வணங்குவதும் மற்றும் சத்ரு சம்ஹார ஹோமங்கள் செய்து கொள்வதும் நல்லது. இன்று பிரத்யங்கரா தேவியை வழிபாடு செய்யலாம், சரபேஸ்வரரை வழிபாடு செய்யலாம். எல்லை தெய்வங்களை வழிபாடு செய்து மற்றும் உக்ர தெய்வங்களை வழிபாடு செய்தால் கும்பராசி நேயர்களுக்கு வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்கும். மேலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்குறைகள் தீர இன்று கும்பராசி அன்பர்கள் சக்கரத்தாழ்வாரை பிரதட்சணம் செய்து சுதர்சன காயத்ரியையும் நீங்கள் சொல்லலாம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். ஆரோக்கியங்கள் மேம்படுவதற்கு இன்றைய நாளில் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு வெற்றிகள் உண்டு. ஆறாம் இடத்திற்கான சூரிய பகவான் நமக்கு மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் கிரக சேர்க்கைகள் உண்டு. குடும்ப விவகாரங்கள் பேசுவது மற்றும் யாராவது வீட்டுக்காக பில்டர்கிட்ட எல்லாம் காசு கொடுத்து ஏமாந்துருப்பீங்கல்ல, அது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இன்னைக்கு போய் பேசினால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஸோ இழந்த பொருட்களை மீண்டும் கிடைப்பது அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்கு இன்று வெற்றியை தரும். இந்த மீனராசி அன்பர்கள் இன்றைய நாளில் நீங்கள் பல மாதங்களாக யோசித்து கொண்டிருந்த விஷயங்களுக்கெல்லாம் இன்று தைரியமாக முடிவெடுக்கலாம். குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யலாம். இன்று பைரவருக்கு தீபம் ஏற்றுவது நல்லது.
பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ரிஷப ராசியில் நிகழும் ஐந்து கிரகங்களின் சேர்க்கைக்கு எந்த ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்யலாம்?
நான் இப்போ தினப்பலன்லேயுமே சொல்லியிருப்பேன். பட் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இன்றைக்கி யாருக்கு பண்ணால் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு. ஏன்னா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வந்து கிரகங்கள், கும்பராசியும் சரி சிம்ம ராசியும் சரி, கிரகங்கள் எதுவுமே இவங்களுக்கு சாதகமாக இல்லை. ஸோ இன்றைய நாளில் நீங்கள் வந்து இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் அவங்க இந்த அமாவாசையில் நிறையா பித்ரு காரியங்கள் செய்யாமல் இருந்திருப்பாங்க, இல்லை வழக்குகள் இருக்கும், கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐந்து கிரகங்களும் சேர்ந்து ரிஷப ராசியில் இருந்து மற்ற கிரகங்கள் சொச்சேத்திரமாக இருக்குது. சனி சன் தன்னோட சொந்த வீடு, செவ்வாய் தன்னுடைய சொந்த வீடு, அண்ட் ராகு வந்து பார்த்திங்கன்னா லாபத்தில் இருக்கும், கேது வந்து நமக்கு கன்னியில் இருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நிறைய வீடுகளில் வந்து உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுலலாம் இருப்பாங்க. அது என்னன்னே கண்டுபிடிக்க முடியாது. டாக்டர்கிட்ட போகிறோம், எல்லாம் நல்லா தான் இருக்குது, பட் எங்களுக்கு என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி குறைபாடு இருக்கிறவர்களும் இன்றைய நாளில் நீங்கள் பரிகாரம் செய்தால் உங்களுக்கு பலிக்கும். ரெண்டாவது, மாந்திரீகத்தில் கஷ்டப்படுறவங்க, ஒரு செய்வன கோளாறு, அதில் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடோடு இருக்கிறவங்களுக்கும் இன்றைய நாளில் பரிகாரங்கள் செய்யலாம். சரி, எனக்கு இதில் என்ன பிரச்சனைன்னு தெரில, ஆனால் நான் ஏதாவது ஒன்று இன்றைக்கி பண்ணால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா சக்கரத்தாழ்வாருக்கு பண்ணுங்கள். சுதர்சன காயத்ரியை நீங்கள் வீட்டில் இருந்தே உட்காந்தபடி சொல்லலாம். இல்லைன்னா உங்களால் கோயிலுக்கு போய் ஜ நீங்கள் சுவாமியை பார்க்க முடியும் அப்படின்னா பிரத்யங்கரா தேவி, சரபேஸ்வரர், இன்றைக்கி எல்லா தெய்வங்களுக்கெல்லாம் நல்ல பலமாக இருக்கும். அதனால் எல்லா தெய்வ வழிபாடுகளை போய் செய்யுங்க. அகோர வீரபத்திரருக்கு வெற்றிலை மாலை போடலாம். ஸோ இந்த மாதிரி எனக்கு வைஷ்ணவசத்தில் நான் இப்படி இருக்கேன் அப்படிங்கிறவங்க சுதர்சன ஆழ்வாரையும் நரசிம்மரையும் எடுத்துக்கலாம். இதர தெய்வங்கள் ஆலயங்கள் போவேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லை தெய்வங்கள் போங்க. அதில் குறிப்பாக சரபேஸ்வரர் போகலாம், பிரத்யங்கரா போகலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து அகோர வீரபத்ரர் பண்ணலாம். நமக்கு சத்ருக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம அதில் வெற்றி அடையலாம். இல்லை இந்த மாதிரியான உபாதைகளுக்கும் இது மாதிரி திரும்ப நமக்கு நாள் கிடைக்காது, அதனால் பயன்படுத்தி கொள்ளலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எவ்வளோ பயனுள்ளதாக இருந்ததில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.